மூத்த பத்திரிகையாளர் கே கே ஆர் ஆதித்தன் இணைந்திருக்கிறார். சார், திமுகவுடைய இலக்கு, அதிமுகவுடைய இலக்கு, எந்த இலக்கு வியூகம் சாத்தியமானதாக உங்கள் பார்வையில் படுகிறது?
திமுக வந்து இருநூறு தொகுதியில் ஜெயிப்போம்னு சொல்லியிருக்காங்க. அண்ணா திமுக இருநூத்தி பத்து தொகுதி தொகுதியில் ஜெயிப்போம்னு எடப்பாடி அது சொல்லியிருக்காரு. அதுவும் தனிப்பெரும்பான்மையோட அதிமுக ஆட்சி அமைப்போம்னு சொல்லியிருக்காரு. ஆனால் எதிர்கட்சிங்கிற முறையில் அதிமுக பாஜக கூட்டணி அமைச்சு வெற்றிகரமாக நடந்து வருது. ஆனால் அந்த கூட்டணியில் ஏற்கனவே இருந்த கட்சிகள் சில தலைவர்கள் வெளியே போனதில் அது உள்ள சேர்க்கலை. இன்னும் ஓபிஎஸ், தினகரன் அவங்கெல்லாம் சேர்க்கப்படலை. செங்கோட்டையன் வேற வெளியே தள்ளிட்டாங்க, அவர் இன்னொரு கட்சிக்கு போயிட்டாரு. மற்ற கூட்டணி சின்ன சின்ன கூட்டணி கட்சிகள்லாம் ஜி கே வாசன் அவங்க இந்த மாதிரி சின்ன சின்ன வரல, வந்துருவாங்கன்னு நினைக்கிறாங்க. தேமுதிக வரல, பாட்டாளி மக்கள் கட்சியில் அன்புமணி வரல, இவங்களாலும் இன்னும் சேர்க்கலை. இதெல்லாம் சேர்க்காம இந்த நாலு மாதம் டைம் இருக்கு. இது சேர்த்த சேர்த்துட்டு அவங்க ஒன்று ஒருங்கிணைந்து களத்தில் இறங்குனாங்கன்னா தான் அவருடைய இலக்கை எட்டுறதுக்கு அவங்க வந்து முயற்சிக்க முடியும். அது ஒன்று. திமுக பொறுத்தவரையில் அவங்க இரநூறு தொகுதி சொன்னால் கூட இன்னைக்கு அவங்க வந்து இந்த என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி ஒரு இது ஆரம்பித்து வாக்குச்சாவடி முகவர்களை இற களத்தை இறக்குறாங்க ஒரு மாதத்துக்கு. என்ன காரணம்னா அடுத்த இந்த இந்த சேர் படிவம் எல்லாம் நிரப்பி கொடுத்தாங்க. அடுத்த வாரத்துலேருந்து இது புது உறுப்பினர் சேர்க்கை நடக்குது. ஏற்கனவே சேர் பண்ணும்போது இவங்க தான் முன்னோட்டி நின்று எல்லாம் ஹெல்ப் பண்ணி விட்டாங்க. இப்போ பழையபடி புது உறுப்பினர்கள் அவங்களும் அதில் களத்தை இறங்குவாங்க. ஆனால் அதை கனெக்ட் பண்ணி தான் அவங்க இறங்குறாங்க. அவங்க கூட்டணியில் இது வரைக்கும் சில சின்ன சின்ன பிரச்சனை இருந்தால் கூட வெளிப்படையாக எந்த கட்சியும் வெளிப்படையாக இது வரைக்கும் வெளியே வரல. தாவாக்கா கூட பேசுறாங்க அப்படின்னு சொன்னால் கூட. ஆனால் ரெண்டு கட்சிகளுமே ரெண்டு பெரிய கட்சிகளுமே அதிமுக பொறுத்தவரை அவர் எடப்பாடி சொல்லியிருக்காரு, நாங்கள் ரெண்டுல இருந்து எழுபத்தி நாலுல இருந்து எண்பத்தி நாலு வந்துட்டோம் பார்லிமெண்ட்ல கணக்குப்படி, இப்போ இரநூத்தி பத்து வந்துடும்னு சொல்றாரு. ஆனா இந்த கூட்டணிகளாக வந்து அதுக்கு பிறகு எப்படி ஃபைட் பண்றாங்கன்னு பார்க்கணும். திமுகவும் இந்த ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு டிசைடிங் ஃபேக்டர் மாதிரி விஜய் கட்சி வந்திருக்கு. விஜய் கட்சி வந்து ஒரு ஆர்கனைசிங் செட்டப் அதிகம் இல்லாட்டா கூட அவங்கள்ட்ட உள்ள மக்கள் ஒரு இந்த இளம் இளைஞர்கள் ஆதரவு வந்து வெளிப்படையாக தெரியுது. அதை எப்படி சேனலைஸ் பண்ண போறாங்கிறது அது ஒரு கேள்விக்குறி தான். அந்த வகையில தான் யார் ஓட்டு அவர் பிரிக்கிறாங்க பொறுத்து இவங்க ரெண்டு பேருடைய இலக்கு நிர்ணயிக்கப்படும் நினைக்கிறேன்.
சார், அதே நேரத்தில் இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி ஒன்று பேசுகிறப்ப ஒரு வாக்கு சதவீதத்தையும் சொல்றார். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி நாலில் ஒப்பிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதிமுக தலைமையிலான கூட்டணி, பாஜக தலைமையிலான கூட்டணி, அதிமுக தலைமையில் ஒரு இருபத்தி மூணு சதவீதத்திற்கு மேலே, பாஜக தலைமையிலான கூட்டணி ஒரு பதினெட்டு சதவீதம், இது ரெண்டும் சேர்த்தா நாற்பத்தோரு சதவீதத்திற்கு மேலே வருது. இப்போ எங்களுடைய வெற்றி இலக்கு என்பது அதை வச்சு தான் இரநூத்தி பத்து அப்படிங்கிறாரு. இப்போ அரசியலில் ஒன் ப்ளஸ் ஒன்று டூவாகவும் ஆகலாம், சில நேரங்களில் அது மைனஸ் ஆகவும் ஆகும்னு ஒரு கணக்கு சொல்லுவாங்க. இப்போ இந்த வாக்கு சதவீத கணக்கு எந்த அளவுக்கு இவர்களுக்கு வெற்றியை கொடுக்கும்?
இல்லை, அவங்க சொல்ற கணப்படி bjp கூட்டணி வந்து பார்லிமெண்ட்ல அவங்களுடைய ஓட்டு சதவீதம் அதிகரித்து காட்டினாங்க.
சரிதானே? இவங்க அதிகரிக்கிறதுக்கு இவங்க என்ன பண்ணிருக்காங்க, இந்த அதுக்கு பார்லிமெண்ட் பிறகு கட்சியில இருந்து ஒருத்தர் நீக்கிறது, அவங்க இவங்களை சேர்க்காம இருக்கு, இப்படிதான் நடந்துட்டு இருக்கு. அதிகரிச்சு பண்றதுக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னு நம்ம பார்க்கணும். இருந்தாலும் அவருடைய கணக்குப்படி இந்த ரெண்டு இது ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல உள்ள கூட்டணியில எல்லா கட்சிகளும் சேர்ந்து பண்ணி இப்போ உள்ள bjp இடையில ஏற்பட்ட ஒரு எழுச்சி இதெல்லாம் சேர்ந்து அவர் வந்து அந்த கணக்கை சொல்றாரு. அதனுடைய அடிப்படையில் அவர் வந்து வெற்றி பெறுவோம்னு சொல்லிடுறாரு. அது அது போக ஆன்டி இன்கம்பசி, திமுக ஆட்சிக்கு எதிரான ஆன்டி இன்கம்பசி இருக்குது, அப்புறம் விஜய், இதெல்லாம் கணக்கு பண்ணிட்டு தான் அவர் வந்து சொல்றாரு. எதிர்ப்பு ஓட்டுகளை வந்து விஜய் திமுக ஓட்டுகளை தான் விஜய் பிரிப்பாருங்கிற கணக்குலையும் அவர் வந்து சொல்றாருன்னு நினைக்கிறேன்.
நன்றி சார், உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் துரைக்கருணா இணைந்திருக்கிறார். சார், அதிமுக ஒரு பிரம்மாண்ட வெற்றியை பெறும், இருநூத்தி பத்து இடங்கள்ல வெற்றி பெறும், இன்னும் சில கட்சிகள் கூட்டணிக்கு வரும் என்கிற நம்பிக்கையை அதிமுக சொல்றாங்க. இந்த நம்பிக்கை என்பது கள யதார்த்தத்தின் வெளிப்பாடாக இருக்கிறதா, என்ன க கள சூழல்?
இல்ல, கடந்த பல ஆண்டுகளாக பல்வேறு தேர்தல்களில் பார்த்தோம், திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இந்த இரண்டு பெரும் அரசியல் கட்சிகள் தான் மாறி மாறி ஆட்சி அதிகாரத்திற்கு வந்திருக்கிறது. பத்து ஆண்டுகள் அதிமுக ஆட்சி நடைபெற்று முடிந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்தது. இந்த ஆட்சி அமைந்ததற்கு பிறகு அந்த ஆட்சியினுடைய செயல்பாடுகளில், திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகளுடைய செயல்பாடுகளில் மக்களுக்கு ஒரு வித அதிருப்தி இருக்கு. அது வந்து கள யதார்த்தம் தான். பெரும்பாலும் அரசியர்கள், ஆசிரியர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், போக்குவரத்து ஊழியர்கள், மின்வாரிய ஊழியர்கள், துப்புரவு தொழிலாளர்கள், நெசவாளர்கள், பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் உட்பட பலரும் போராட்ட களத்துக்கு வந்திருக்காங்க. அந்த மின்கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு உள்ளிட்ட நேரடி பாதிப்பு, மக்களை பாதிப்பு என்கிற மாதிரியான எதிர்ப்பு இருக்கிறது. எனவே இந்த எதிர்ப்பை அறுவடை செய்து ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்து அனைத்து இந்திய அதிமுகவை மீண்டும் ஆட்சிக்கு கொண்டு வந்து விடுவோம் என்கிற நம்பிக்கை அடிப்படையில திரு எடப்பாடி பழனிசாமி இன்றைக்கு அந்த பொதுக்குழுவில் இந்த கருத்தை வெளியிட்டிருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு இருபது இருபத்தி ரெண்டு சதவீதம் அதிமுகவுக்கு, ஒரு பத்தொன்பது சதவீதம் பாஜக தலைமையிலான nda வுக்கு கிடைச்சது. எனவே நாற்பது நாற்பத்தொரு சதவீத வாக்குகள் இருக்கு. நாடாளுமன்ற தேர்தலேயே அந்த அளவுக்கு வாக்குகள் இருக்கிறதுனால சட்டமன்ற தேர்தல் என்று வருகிற பொழுது இங்கே ஆட்சி அதிகாரத்திற்கு யார் வர வேண்டும் என்று மக்கள் விரும்பி வாக்களிக்கிற பொழுது நமக்கு இந்த வெற்றி சாத்தியம்னு இருநூத்தி பத்து தொகுதிகளில் வெற்றி பெறுவோம் என்கிறார். ஆனால் பல யதார்த்தம் என்பது ஏற்கனவே ஒரு நாற்பத்தெட்டு நாற்பத்தி ஏழு நாற்பத்தெட்டு சதவீத வாக்குகளோட திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கு. கடந்த தேர்தலில் வெளியில இருந்த ஒரு ரெண்டரை சதவீத வாக்குகளை வச்சிருக்கிற கமலுடைய மக்கள் நீதி மய்யமும் அங்க போய் தன்னை இணைச்சிக்கிருச்சு. அப்போ ஒரு எட்டு பத்து சதவீத வாக்குகள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பெற்றால்தான் நிச்சயமாக ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர முடியும், திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்ற முடியும். அது சாத்தியமா? கூட்டணி எந்த அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியை விடவும் ஒரு வலுவான கூட்டணியை கட்டமைக்க முடிகிறதா என்பதெல்லாம் பார்க்க வேண்டும். அவர் என்னன்னா, இன்னும் நாள் இருக்கு, தேர்தல் அறிவிச்ச ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் வழக்கமா கூட்டணி தொடர்பா பேசி முடிவு எடுப்போம். எனவே அந்த அடிப்படையில நாங்க கூட்டணியும் இருப்போம். ஆனாலும் கூட தனித்து வரக்கூடிய அளவிற்கு வலிமை மிக்க கட்சியாக அதிமுக இருக்கு, திமுக தான் கூட்டணியை நம்பி இருக்கு என்ற மாதிரியெல்லாம் ஒரு நம்பிக்கையோடு திரு எடப்பாடி பழனிசாமி பேசுகிறார். அவருடைய நம்பிக்கை என்னன்னா, ரெண்டு கோடிக்கும் மேற்பட்ட அதிமுக உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. அப்ப இந்த ரெண்டு கோடி உறுப்பினர்களும் ஒட்டுமொத்தமாக இரட்டலைக்கு வாக்களிக்கிற பொழுது அது சாத்தியம் என்று கருதுகிறார். இதையும் தாண்டி இந்த ரெண்டு கோடி உறுப்பினர்களுடைய குடும்ப வாக்குகள்னு இருக்கும்ல, அது இந்த ரெண்டு கோடியில ஒரு குடும்பத்துக்கு ஒண்ணுன்னா அது ஒரு ரெண்டு கோடி நாலு கோடி ஆயிடும். இப்ப நாலு கோடி வாக்குல ஒரு மூணு கோடி போட்டா கூட இருநூறு தாண்டி நிச்சயமா வந்துருவோம் என்கிற கணக்குல திரு எடப்பாடி பழனிசாமி பேசுகிறார். இது எந்த அளவுக்கு சாத்தியப்படுத்த முடியும் என்பதை நம்ம தேர்தல் நேரத்துல தான் உறுதிப்படுத்த முடியும் சகோதரா.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one zero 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 nine.